இந்த காணொளியில நமக்கு F மற்றும் G அப்படிங்கிற ரெண்டு சார்புகளோட தொடர்பு இங்க கீழ்கண்டவற்றில எந்த கூற்று சரியானதுன்னு கண்டுபிடிக்க சொல்றாங்க. F அப்புறம் G சார்புகளை வரைபடத்துல குறிக்கும் பொழுது கோடானது கீழ் நோக்கி சாய்வா போகுது இல்லையா? அப்போ இதோ இதுதான் G அடைப்பு X. சரி, இப்ப நாம கூற்றுகளை ஒன்னொன்னா சரியான்னு பார்க்கலாம். முதல் கூற்று என்ன சொல்லுதுன்னா F மற்றும் G இந்த ரெண்டும் அதிகரிக்கும். F ஆனது G விட வேகமா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா படத்துல நீங்க பார்க்கும்போது G ஆனது இறங்குமுகமா இருக்கிறதுனால இந்த கூற்று தவறானது. மேலும் F சார்போட சாய்வு குறை எண் 7 கீழ் 3. இதுல இருந்து X அச்சுல 3 புள்ளிகள் தள்ளி குறிச்சா Y அச்சுல 7 வரைக்கும் குறைச்சு குறிக்கணும். அதனால F Gயும் அதிகரிக்கும் பொழுது G ஆனது F விட அதிகரிக்கும் அப்படிங்கிற கூற்று தவறாயிடுது. அடுத்த கூற்று என்ன சொல்லுதுன்னா F அப்புறம் G இந்த ரெண்டுமே அதிகரிக்கும் சார்புகள். இது தவறுதான் இல்லையா? அதை நமக்கு பார்த்த உடனேயே தெரிஞ்சிடுது. இப்போ மூன்றாவது கூற்று என்ன சொல்லுதுன்னா F அப்புறம் G இந்த ரெண்டுமே குறையும் சார்புகள். இப்போ Gயோட சாய்வுல X அச்சுல ஒரு புள்ளி மிகைப்புறமா குறிக்கும் போது Y அச்சுல 2 புள்ளிகள் கீழே இறங்கி எழுதணும் இல்லையா? அப்படின்னா Gயோட சாய்வு சமம் Yயில் ஏற்படும் மாற்றம் அதன் கீழே Xஇல் ஏற்படும் மாற்றம். இதோ இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, இந்த முக்கோணத்தை மாற்றம் அப்படிங்கிறதுக்கு பதிலா இந்த குறியத்தான் குறிப்பாங்க. அப்போ முக்கோணம் Yயின் கீழ் முக்கோணம் X சமம் குறை எண் 2 கீழ் 1. அப்போ நம்மளோட விட குறை எண் 2. F ஓட சாய்வு குறை எண் 7 கீழ் 3. இதை நாம குறை எண் 2 1 கீழ் 3 அப்படின்னு கூட எழுதலாம். அப்படின்னா F ஓட சாய்வும் குறைதான் இல்லையா? F ஆனது G விட வேகமா குறையும் இல்லையா? அதனால இந்த கூற்றம் தவறாகுது. அடுத்த கூற்றின்படி F அப்புறம் G இந்த ரெண்டும் குறையும் பொழுது F ஆனது G விட வேகமா குறையும். இந்த கூற்று சரியானது. ஏன்னா இதுக்கான காரணங்களை தான் இப்ப நாம மேல பார்த்தோம். அப்புறமா இந்த கடைசி கூற்றானது என்ன சொல்லுதுன்னா G அதிகரிக்கும் பொழுது F குறைகிறது. நமக்கு தான் நல்லா தெரியுமே, G ஆனது குறையும் சார்பு தானே, அதனால இதுவும் தவறானது. அப்படின்னா நாலாவது கூற்று மட்டும்தான் சரியான விடை.